ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலயமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்கிற பாடம் என்னன்னா, வாரத்தின் முதல் நாள். இந்த வாரத்தின் முதல் நாள்ன்றது வந்து புதிய ஏற்பாட்டிலேருந்து தான் வருது, பழைய ஏற்பாட்டில் கிடையாது. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் வந்து ஆண்டவர் ஓய்வு நாள்ன்றதை வந்து சனிக்கிழமை தான் வச்சுருக்காரு. வெள்ளிக்கிழமை ஆயத்த நாள், சனிக்கிழமை ஓய்வு நாள், அப்படி மாதிரி தான் வச்சுருந்தார். புதிய ஏற்பாட்டில் தான் உங்களுக்கு வந்து வாரத்தின் முதல் நாள் தான் ஓய்வு நாள் அப்படின்னு வருது. அதான் ஞாயிறு தான் ஞாயிறு தான் வாரத்தின் முதல் நாள். இப்போ வந்து நம்ம அது ஓய்வு நாளில் வச்சு திங்களை வந்து வாரத்தின் முதல் நாளாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக இது ஏன் அப்படி, ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, இப்போ ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நியாயப்பிரமாணம், திருச்சட்டம் சொல்லுவாங்க, நியாயப்பிரமாணம் சொல்லுவாங்க, தோரான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதாவது மோசே எழுதிய ஐந்து ஆகம ஆகமங்கள், இல்லை ஆதி ஆகமம், யாத்ராகமம், லேவியர் ஆகமம், எண்ணாகமம், உபாகமம். அதாவது ஆதி இந்த ஐந்து ஆகமம் தான் வந்து மோச மோசே ஐயாவால் எழுதப்பட்டது. ஸோ இதில் வந்து ஓய்வு நாள் வந்து சனிக்கிழமை தான் வரும். ஆனால் நம்ம ஏன் இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை வா வாரத்தில் ஓய்வு நாளாக கொண்டாடுறோம்னா, ஓய்வு நாள் லீவு நாளாக ஏன் வந்ததுன்னா, ஆண்டவர் வந்து உயிர்த்தெழுந்தது வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் உயிர்த்தெழுந்தார். அப்போ அந்த வா வாரத்தின் முதல் நாள் உயிர்த்தெழுந்த நாளை நம்ம கொண்டாடுறதுக்கு தான் நாம் இதை வந்து ஓய்வு நாளாக அனுசரிக்கிறோம். நீங்கள் அந்த மத்தேயு மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டு வசனம் நீங்கள் படிச்சு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு படிச்சிங்கன்னா அதில் வரும், ஓய்வு நாளைக்கு முந்தின நாள், ஓய்வு நாளைக்கு பிந்தின நாள் அப்படின்னு வரும். அதே மாதிரி நீங்கள் ஆக்சுவலாக இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஆண்டவர் வந்து கரெக்டாக அந்த பஸ்கா பண்டிகை பஸ்கா பண்டிகைக்கு முன்னாடி நாள் தான் வந்து அந்த பஸ்காவை கொண்டாடுறாரு. அதான் திருவிருந்து, பன்னெண்டு அப்போஸ்தலர் வச்சு காலை கழுவி அந்த இதெல்லாம் பண்ணுறாரு இல்லைங்களா? அது நீங்கள் யோவான் பத்தொம்போதாவது அதிகாரம் நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு வசனத்தை படிச்சிங்கன்னா அதில் இருக்கும். அதில் பஸ்கா பண்டிகை அன்னைக்கு தான் அவர் வந்து அவர் வந்து ம மரிக்கிறாரு. அது அதுக்கு அடுத்த நாள் தான் பஸ்கா பண்டிகைக்கு முந்தின நாள் மரிக்கிறாரு. அதுக்கு அடுத்த நாள் பஸ்கா பண்டிகை, அதுக்கு அடுத்த நாள் ஓய்வு நாள், அதுக்கு அடுத்த நாள் வாரத்தின் முதல் நாள், அந்த மாதிரி வருதுங்க. இப்போ வந்து அதை வந்து நீங்கள் யோவான் பத்தொம்போதாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு அந்த வசனத்தை படிச்சிங்கன்னா அது வரும். அதனால் வாரத்தின் முதல் நாளில் தான் வந்து நாம் வந்து கொண்டாடுறோம். ஏன்னா ஆக்சுவலாக ஏசு நம்ம வந்து ஏசப்பா இறந்தது வந்து பெரிய வெள்ளிக்கிழமை அப்படின்னு கொண்டாடுறோம். ஆக்சுவலாக அவர் இறந்தது வந்து வியாழக்கிழமையா இருக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு கூற்று இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு இதில் பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் மூணு நாள் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஏன்னா ஆண்டவர்கிட்ட ஒரு அடையாளம் கேட்குறாங்க. நீர் நீர் மேசியா வந்த ஒரு அடையாளம் காட்டுனா இந்த விபச்சாரக்காரர்கள் என்னிடம் அடையாளம் கேட்கிறார்கள் சொல்லிட்டு யோனா மூன்று நாள் இரவும் பகலும் மீன் வயிற்றில் இருந்தது போல மானிட மகனும் மூன்று இரவு மூன்று பகலும் நிலத்தின் இருதயத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதுக்கு ஒரு அடையாளம் சொல்லிட்டு போவார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் மூணு நாள் வரணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை கணக்கு போட்டிங்கன்னா மூணு நாளே வராது. நீங்கள் வியாழக்கிழமை கணக்கு போட்டிங்கன்னா தான் மூணு நாள் கணக்கு வரும். ஏன்னா அன்றைக்கி ஒரு அத் அடுத்த நாள் ஆயத்த நாள். ஆயத்த நாள்னா பாஸ்கா. ஆயத்த நாள்னால சீக்கிரமாக ஆறு மணிக்கெல்லாம் வந்து அந்த இருட்டுறதுக்குள்ளே வந்து அவரை வந்து அடக்கம் செஞ்சிடுவேன்னு அந்த யோசேப்பு என்ற ஒருத்தருக்கு கல்லறை வெட்டி வச்சுருப்பார். ஒரு ப ஒரே பாறையில் குடைந்து அது வரைக்கும் அதை யாரும் வைக்கப்பட்டதில்லை. ஸோ அந்த கல்லறையில் வந்து ஏசப்பாவை வந்து வைப்பாங்க, வா வைக்கிற வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது அடுத்த நாள் வந்து பஸ்கா நாள் என்று யோவானில் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பஸ்கா பஸ்கா வந்து எதுன்னா அந்த மோசே வந்து எகிப்துலேருந்து வரும்போது முதல் பாஸ்கா கொண்டாடப்பட்டது இல்லையா? அந்த ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த ரத்தத்தை எடுத்து தன்னுடைய வீட்டு நிலையில் வாசலில் தேய்ச்சி அந்த அந்த ஆட்டை வந்து அன்னைக்கே சாப்பிட்டு தீர்த்துடணும். அதை மீதி வைக்கக்கூடாது. அன்று இரவு வந்து அந்த சங்கார தூதன் வந்து எகிப்தியருடைய தலைப்பிள்ளைகள் தலை இது எல்லாமே சாவடிக்கிறார்னு வர்றாங்க இல்லைங்களா? அதான் முதல் பாஸ்கா. ஸோ அந்த பஸ்கா அந்த பாஸ்கா பண்டிகை வரும்போது தான் அவர் திருவிருந்து முடிச்சுட்டு கெத்செமனி தோட்டத்துக்கு வராரு. கெத்செமனி அதை வந்து முன்னாடியே இது பண்ணிடுறாரு அவர். அவர் பண்ணிவிட்டு அதை வந்து கொண்டாடுறது கொ அதை வந்து ப சீடர்கள் பாதத்தை கழுவிட்டு அதை கொண்டாடிட்டு கொண்டாடிட்டு தான் கெத்செமனி தோட்டத்துக்கு வர்றாரு. அன்றைக்கி இரவு தான் அவர் ம அவர் பிடிபடுறாரு. அடுத்த நாள் அவர் ச பன்னெண்டு மணிலேருந்து சிலுவையில் அறைஞ்சிடறாங்க. மூணு மணி வரைக்கும் உலகம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அவர் மரித்திடுறாரு. அப்புறம் ஆறு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவரை வந்து அடக்கம் செய்யணும். ஏன்னா ஓய்வு அடுத்த நாள் பாஸ்கா பண்டிகை, அதுக்கு வந்து ஆயத்தம் செய்யணும். அதுக்கு அடுத்த நாள் ஓய்வு நாள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வியாழக்கிழமை கணக்கு போட்டிங்கன்னா தான் வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு மூணு கிழமை. ஏன்னா வாரத்தின் முதல் நாள் வந்து ஞாயிறு. நம்மளுக்கு வந்து வாரத்தின் கடைசி நாள் ஞாயிறுன்னு நம்ம இது பண்ணுறோம். ஆனால் வாரத்தின் முதல் நாள் தான் ஞாயிறு அப்படி கொண்டாடப்படுது இல்லையா? இப்போ ஆண்டவர் கூட முதல்ல உலகத்தை படைக்கும்போது முதல்ல உலகத்தை ஆண்டவர் படைக்கும்போது எப்படி படைக்கிறாருன்னா மாலையும் காலையும் சேர்ந்து ஒரு நாள் ஆனது. அப்படிதான் அப்படிதான் வந்து காலையும் மாலையும் இல்லை, மாலையும் காலையும் சேர்ந்து ஒரு நாள் ஆனது அப்படிதான் படைக்கிறாரு. அப்படிதான் சொல்ற சொல்லப்பட்டிருக்குது ஆதி ஆகமத்தில். அப்போ நம்ம அப்போ பார்த்தீங்கன்னா, இது இப்படி கணக்கு போட்டால் தான் வந்து கரெக்டாக மூணு நாள் ஆகும். அந்த அதே மாதிரி அவர் வாரத்தின் முதல் நாள் உயிர்த்தெழுந்தார். அது இன்னும் ஒன்று, பெந்தகோஸ்து நாளும் வந்து வாரத்தின் முதல் நாள் தான் வருது. நீங்கள் பாருங்கள், அவர் வாரத்தின் முதல் நாள் உயிர்த்தெழுந்தார். அதுலேருந்து ஐம்பது நாள் கணக்கு போட்டு பாருங்கள், அதுவும் வந்து சண்டே தான் வரும். ஏன்னா பெந்தகோஸ்து நாள் வந்து ஐம்பதாவது நாள், நாற்பதாவது நாள் வந்து அவர் விண்ணேற்றம் அடைந்து போகிறாரு. ஐம்பதாவது நாள் வந்து பெந்தகோஸ்து நாள். அப்போ அந்த ஐம்பதாவது நாளும் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து வாரத்தின் முதல் நாள் தான் வருது. ஸோ அந்த ரெண்டு நாளும் வந்து வர்றதால அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புதிய ஏற்பாடு மூலயமா நம்ம வந்து ஞாயிற்று வாரத்தின் முதல் நாளை தான் நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு நம்ம வந்து ஓய்வு நாளாக வந்து அனுசரிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை சொன்னது. நீங்கள் வந்து வேதத்தை வேணால் படித்து பாருங்கள். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டு வசனம், அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வசனம். அது வந்து ஓய்வு நாளுக்கு முன்னாடி நாள் அந்த அந்த மாதிரி வரும். அப்புறம் அதில் மத்தேயு இருபத்தெட்டு அதிகாரம் வாரத்தின் முதல் நாள் அவர் காலையிலே வந்து அந்த பெண்கள் எல்லாம் போய் அந்த க நறுமண தைலம் பூச போகும்போது அந்த கல்லறை திறந்திருக்கு திறந்திருக்கிறது தெரியும். அப்போ அது வாரத்தின் முதல் நாள் அவர் உயிர் தெழுந்துட்டார் அப்படின்னு வரும். அதே மாதிரி நீங்கள் யோவான் பத்தொம்போதாவது அதிகாரம் நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு வசனம் படித்து பார்த்தீங்கன்னா அதில் பாஸ்கா பாஸ்கா பண்டி அதில் மட்டும்தான் அதில் பாஸ்கா பண்டிகைன்னு வருது. ஸோ அது வந்து வெள்ளிக்கிழமை பாஸ்காவாக அதுக்கு இருந்திருக்கலாம், வியாழக்கிழமை அவர் மரணிச்சிருக்கலாம். இப்போ வெள்ளி சனி ஞாயிறு மூணாவது நாள் வந்து அதிகாலை வந்து அவர் உயிர்ப்பி உயிர்ப்பிருக்கலாம். அதனால் வாரத்தின் முதல் நாள் தான் சண்டே. அந்த சண்டேயை தான் நம்ம ஓய்வு நாளாக கொண்டாடுறோம். ஸோ இது தெரியாதவங்க இதை நீங்கள் தெரிஞ்சுங்க. பெந்தகோஸ்து நாளும் சண்டே தான் வருது. ஏன்னா அந் அவர் உயிர்த்ததுலேருந்து ஐம்பதாவது நாள் வந்து பெந்தகோஸ்து நாள். அதுவும் பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே தான் வருது. அதுவும் நீங்கள் பாருங்கள். அதனால தான் நம்ம சண்டேவை ஓய்வு நாளாக அனுசரிக்கிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டு நான் சொல்கிறேன். இதை தெ உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் வேதத்தை நான் சொன்ன வசனத்தை படித்து தெரிஞ்சுங்க. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சி மூலயமா உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.